ஸ்ரீகுருபியோ நம ஆதித்யாஜ சோமாய மங்களாஜ புதாஜ ச குரு சுக்கிர ராகவே கேதவே நமோ நம நவகிரக தேவதாபியோ நமோ நம எல்லாமுள்ள ஆதித்யாதி நவகிரகங்களை நமஸ்கரிக்கிறேன் என்னுடைய குருவையும் என்னுடைய உபாசனை தேவதை வாராகி அம்பாளையும் பணிகிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே ஆணி மாத ராசி பலன்கள் இந்த ஆணி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம் முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த ஆணி மாதத்தில் நடக்குது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனும் சுக்கரனும் மிதுன ராசியிலே சனிக்கு ஐந்தாம் பாவத்திலே சஞ்சரி சஞ்சாரம் செய்கிறார்கள் சூரியனும் சுக்கரனும் எப்பவுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு ராசி வீடு அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அதில் சனி பகவானுக்கு திரிகோணத்திலே சூரியன் சுக்கிரன் அமைகிறார்கள் திரிகோணத்தில் அமையும் பொழுது நிச்சயமாக அந்த மாதத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும் பல வகையான மாற்றங்கள் அந்த ராசி அன்பர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் ஏற்படும் குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சிறிய உத்தியோகம் செய்யக்கூடியவங்க அந்த மாதிரியான சிறு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதோடு மட்டுமல்ல இந்த ராசிக்கு சனியும் சூரியனும் திரிகோண தொடர்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் சார்ந்த அரசு அதிகாரிகள் அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் கூட கொஞ்சம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவியில் முன்னேற்றங்கள் பதவி உயர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்கு குறிப்பாக அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆணி மாதம் உயர்வான மாதமாக அமைகிறது எப்பொழுதும் போல காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் சேர்க்கையும் இந்த மாதம் நடைபெறுகிறது மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சந்தித்து கொள்கிறார்கள் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அக்கா சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு கொடுக்கக்கூடியவர் சுக்ரன் நீச்ச வீட்டை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் அந்த உச்ச நீச்ச வீடுகளை தரக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த ஆணி மாதம் சனியோடு சம்பந்தம் செய்து கொள்கின்றன அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த ஆணி மாதம் முழுவதும் சனி பகவானுடைய அல்லது அந்த சனி கிரகத்தனுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும் ரொம்ப அதிகமான சனியுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும் எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்தீங்கனாக்கா உடன் பிறந்தவர்கள் கூட பிறந்தவங்க அந்த மாதிரி எனக்கு ஃபேமிலி சப்ஜெக்ட்ல அதே போல் நிலம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க ப்ரமோட்டராக இருப்பாங்க லேண்ட் ப்ரமோட்டராக இருப்பாங்க அதே போல் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் கான்ட்ராக்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த பி அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் கனிம வளங்கள் கனிம வளங்கள் சார்ந்த வாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க மண் மினரல்ஸு ஸோ அந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட் லாரிகள் இரும்பு இல்லையா சனி அதாவது லாரி டிரான்ஸ்போர்ட்டு அது மாதிரியான ஒரு ஜேசிபி இயந்திரங்கள் அது மாதிரி இயந்திரங்கள் தொழிற்சாலைகள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் காவல்துறை அதிகாரிகள் என்ன செவ்வாயும் வந்து போலீஸுங்க சனி வந்து உத்தியோக அதிபதிங்க அப்போது காவல்துறை அதிகாரிகள் இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இன்னும் சொல்லப்போனால் அதே போல் அரசியல் நண்பர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அதே போல சனி சூரியன் சேர்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் நண்பர்கள் அரசியல் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அப்போ இந்த மா அதே போல டாக்டர்ஸ் சனி செவ்வாய் யாராச்சும் ஏதாவது லேப்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க லேபு அது அந்த லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் லேப் ரிலேட்டடாக கெமிக்கல்ஸு அதே சமயத்தில் கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சூரியனுடைய ஆதிக்கம் இந்த ஆனி மாதத்தில் நிறைந்திருக்கிறது அப்போது சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆனி மாதம் உங்கள் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்கப் போகுது இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த மாதம் இந்த பிளானட் எது வலுவாக இருக்குது எதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம் ஸோ ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகர ராசி அன்பர்களே இந்த மாதம் ஆணி மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக அமைகிறது குறிப்பாக மகர ராசியாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் மகர ராசி அன்பர்களே இந்த மாசத்திலிருந்து உங்களுக்கு படிப்படியா ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும் தொலைதூரத்திலிருந்து தொலை தூரத்திலிருந்து உங்களுக்கு நல்ல மங்களகரமான செய்திகள் உங்கள் காதுக்கு வந்து சேரும் நீங்கள் ரொம்ப நாள் முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி செய்த முயற்சிகளாக இருக்கலாம் அல்லது நிறைய நாள் ட்ரை பண்ணி விட்ட நிகழ்ச்சிகளாக இருக்கலாம் அதெல்லாம் நமக்கு நடக்காதுன்னு விட்ட நிகழ்ச்சிகள்லாம் இப்போ ஆக்டிவேட் ஆகும் காரணம் குரு பார்க்க கோடி நன்மை இப்போதான் குரு பயிற்சி நடந்தது இந்த வைகாசி மாதம் தான் நடந்தது இப்போ ஆணி மாதம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்போ அந்த குரு எப்போ மகர ராசியை உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சாரோ அன்னிலிருந்தே உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அற்புதமான வளர்ச்சி ஒரு உண்மையான வளர்ச்சி உண்மையான வளர்ச்சி நிறைய மகர ராசி அன்பர்கள் பணங்காசுகளை ஏமாந்தது மட்டுமல்ல பணங்காசுகளை இழந்தது மட்டுமல்ல தன்னுடைய கௌரவத்தை குடும்பத்தை உத்தியோகத்தை தொழிலை சேமிப்புகளை சொத்து பத்துக்களை நிறுவனங்களை இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களை மகர ராசி அன்பர்கள் இழந்திருக்கிறார்கள் அந்த அளவுக்கு மகர ராசி அன்பரோடு நம்ம நெருங்கி பழகிறோம் நமக்கு வரக்கூடிய நிறைய ஃபோன் கால்ஸ் பார்த்திங்கன்னா மகர ராசி அன்பர்களாக தான் இருக்கிறாங்க இப்போ கூட நம்ம கோயம்புத்தூர் பக்கம் அன்னூர் பக்கம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல ஒரு நல்ல குடும்பம் ஒரு தொழில் நிறுவனம் அந்த தேங்காய் நாரெல்லாம் வச்சு பண்ணக்கூடியவங்க அது ஒரு நிறுவனமாக வச்சு செய்யக்கூடியவங்க நல்லா ஜம்முன்னு ஓஹோன்னு வந்திருக்கிறாங்க மகர ராசி ஜம்முன்னு வந்திருக்குறாங்க ஓஹோன்னு வந்திருக்குறாங்க ஆனால் ஏதோ அறிமுகம் இல்லாமல் ஒரு ஆசாமி வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டார் அதில் போடுங்க இதில் போடுங்கன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டார் இப்போ இருக்கிற வீடு கொஞ்சம் மட்டும் சொத்து பத்தைக்கள் மட்டும் உங்கள்கிட்ட இருக்குது அப்படியே அம்பால்கிட்ட வந்தாங்க வாராகிட்ட வந்தாங்க அம்பாளுடைய அனுகிரகம் இன்றைக்கி எல்லாத்தையும் அப்படி கட்டுப்போட்டு அதை காப்பாற்றி கொடுத்துருக்குறோம் அப்போ மகர ராசி என்பவர்களே இழப்பதற்கு நீ ஒன்றும் இல்லை பேர் புகழா கௌரவமாக பூச்சி சாமி வருமானமாக போச்சு சாமி உத்தியோகமாக பிரச்சனை சாமி தொழிலாக டல்லாக சாமி பணம் காசா இருந்ததை கொடுத்துடணும் வரல சாமி ஏமாத்துறான் சாமி பணங்காசை கொடுத்து ஏமா ஏமாந்துருக்கீங்களா தரமாட்டாங்களா கொடுத்த காசை இல்லைன்னு சொல்றானா கவலைப்படாதீர்கள் மகர ராசி என்பவர்களே நீங்கள் கொடுத்த காசு உங்களுக்கு வெந்து சேரும் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உழைச்ச காசு அது வீண் போவாது உங்களை தேடி வந்து சேரும் அதற்கான வழிமுறைகள் உண்டு அப்போது மகர ராசி என்பர்களே கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஒரே வரியில உங்களுக்கு சொல்லணும்னா இந்த ஆணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில் ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்ப அதுக்கு நீங்க என்ன செய்யணும் அந்த வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னா நீங்க என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கணும் நீங்க என்ன மாதிரியான வெற்றிகளை நீங்கள் தேட வேண்டும் என்று சொன்னால் மகர ராசி அன்பர்களே அது உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் குறிப்பாக வாராகி வழிபாடு செய்வது சிறப்பு அமாவாசை என்ற தினம் அகோர வீரபத்ர சுவாமியை வழிபாடு செய்வது சிறப்பு மகர ராசி அன்பர்கள் இரவு பொழுதிலே அதாவது அது அஷ்டமியாக இருக்கலாம் நவமி அஷ்டமி நவமி மற்றும் துவாதசி அதே போல் அமாவாசை போன்ற இரவு பொழுதிலே ராத்திரி எட்டு மணிக்கு மேலே அகோரமூர்த்தி அகோர வீரபத்திர சுவாமியை வழிபாடு செய்வது சிறப்பு பக்கத்தில் ஏதாவது வீரபத்திரம் கோயில் இருந்ததுன்னா வீரபத்திரம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வீரபத்திரம் கோயில்னா அஜனார் கோயிலுக்கு போகலாம் அஜனார் கோவில் மதுரை வீரன் கோவிலுக்கு போகலாம் மதுரை வீரன் கோவில் இல்லைன்னா சுடல மாட சாமி கோவிலுக்கு போகலாம் இதெல்லாம் ஒரே ரூபம்தான் பேர் தான் வேற வேற கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்கும் கால கோவிலுக்கு போகலாம் அப்ப இந்த மாதிரியான எளிமையான பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நல்ல வெற்றியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது அதே போல மகர ராசி அன்பர்களே தொழிலை பொறுத்தவரையில தொழில் சிறப்பானதாக அமையும் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகரத்துக்கு பத்தாம் வீடு தனுசு அந்த தனுசு ராசியை சனி பகவான் பார்க்கிறார் சூரியனுடைய தொடர்பு ஏற்படுது சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படுது சனியும் சூரியனும் இணைந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார்கள் குறிப்பாக அரசு அதிகாரிகள் அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அதாவது ரோடு கான்ட்ராக்டு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க கனிம வளங்கள் எடுத்து செய்யக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட்டு லாரியில் எதாச்சும் செய்யக்கூடியவங்க சி இந்த மாதிரியான பிசினஸ் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே எந்த மகர ராசியாக இருப்பீர்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த ஆணி மாதம் நல்ல ஒரு வருமானம் மிகுந்த மாதமாக அமைகிறது அதோடு மட்டுமல்ல மகர ராசி அன்பர்களே குடும்பம் சிறப்பானதாக இருக்கும் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஒரு சில கஷ்டங்கள் இருந்திருக்கும் குடும்பத்துல ஒரு பிரிவுகள் இருந்திருக்கும் கணவன் மனைவிட ஒரு ட்ரபிள்ஸ் இருந்திருக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பசங்க சொல்கிற பேச்சு கேட்டுருக்க மாட்டாங்க சரி ஃபேமிலி வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பாயிலாக இருக்கும் செதஞ்சு போயிருக்கும் அப்போ அந்த மாதிரியான கஷ்டங்கள் குடும்ப கஷ்டங்கள் இருக்குமேயானால் உறவு முறைகளில் கஷ்டங்கள் இருக்குமேயானால் அல்லது வேறு ஏதேனும் உறவு முறைகளை சொந்த பந்தங்களால் வந்த சைவினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் அந்த மாதிரி ஏதேனும் இருக்குமேயானால் நிச்சயமாக எனதருமை மகர ராசினியர்களே சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்வது மூலமாக அவையெல்லாம் உங்களுக்கு விலகும் இறுதியாக திருமண யோகம் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் திருமண யோகங்கள் கை குறிப்பாக தடைப்பட்ட திருமணங்கள் தள்ளி போன திருமணங்கள் முதல் திருமணம் இரண்டாவது திருமணங்கள் இன்னும் சொல்லப்போனால் வயோதிக திருமணம் முப்பத்தஞ்சு வயசாது முப்பத்தெட்டு வயசாவது பொண்ணுக்கு பொண்ணுக்கு நாற்பது வயசாவது சாமி இன்னும் கல்யாணம் நடக்கல ஸோ அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் இளதிறமை மகர ராசிரியர்களே நிச்சயமாக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமண யோகங்கள் கைகூடும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம ஜெய் பாலாகி ஜெய் ஜெய் பாராகி